வாரத்தில் நம்பர் எடுக்காங்க.
තුෂාරේ.
ඒවා මෙහෙම කපන්නේ.
අනේ වන්දෝ.
ඇඟිල්ලෙන් පෙන්නහම් බං. මං වලින් පෙන්නන්නේ කවුද ගෙවල් වල?
මේකේ ආරංචි වුණාද? මට ගැඹුරු දෙයක් කියන්න පුළුවන්ද බං උදේ පාන්දර බං.
ராத்திரி ஒரு 12:15 மணி அளவில் இராணுவத்தினரும் ஈபிடிபி சேர்ந்தவர்களும் மோட்டார் சைக்கிளில் என்னுடைய வீட்டடியில் 2-3 தரமாக ஓடிக்கொண்டிருந்த சிங்களத்தில் கதைத்தபடி. அதன் பிற்பாடு 12:20க்கு பிறகு ஒரு 15-20 இராணுவத்தினரும் ஈபிடிபி நேரம் எனது வீட்டை சுற்றி வளைத்து நின்று மதில்களுக்குள்ளால் ஏறி என்னுடைய வீட்டு நுழைவுக்குள் வந்திருந்தனர். அதன் பின்னர் நான் அச்சம் காரணமாக அவர் வேறு எங்களுடைய நண்பர்கள் வேறு இடங்களிலிருந்து அந்த இடத்துக்கு வந்தபடியால் அவர்கள் திருப்பி ஓடிவிட்டார்கள். நான் உடனடியாக என்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டு சென்று விட்டேன். அதன் பிற்பாடு ஒரு 12:45 மணி அளவில் 2 ட்ரக்குகளில் 70 இராணுவத்தினருக்கு மேல் இராணுவ உடையிலும் சாதாரண உடைக்கு மேல் இராணுவ உடையும் போட்டுக்கொண்டு வந்து என்னுடைய ஆதரவாளர்கள் மீது கடுமையாக தாக்கி என்னை விசாரித்திருக்கின்றார்கள். அவர்கள் என்னை தெரியாது என்று சொல்ற இடத்தில் அவர்களை மிக மோசமாக தாக்கி அவர்களுடைய தொலைபேசிகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு வாகனத்தின் காத்து சில்லுகள் வெட்டப்பட்டு மோட்டார் சைக்கிளின் சில்லுகள் வெட்டப்பட்டு அவர்கள் இருந்தார்கள். அவர்களை எங்கும் கொண்டு போக முடியாமல் இருந்தனர். ஆனால் அதே நேரம் அவர்கள் இராணுவத்தினர் வீட்டுக்குள் நுழைகிறார்கள் என்ற போதே உடனடியாக 119 போலீசாருக்கு அறிவித்து அவர்கள் வர முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். இந்த சம்பவத்தில் பெப்ரல் அமைப்பைச் சேர்ந்த ஒரு உத்தியோகத்தரும் தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய தொலைபேசியும் சிம்மும் பறிக்கப்பட்டு இருக்கின்றது. இது என் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலைவெறி தாக்குதல் என்றுதான் நான் கூற முடியும். என்னுடைய வீடும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகவும் சேதமாக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் இந்த இடத்தை விட்டு வெளியேறியிருந்தனர். என்னுடைய பையன்கள் மிகவும் மோசமான முறையில் தாக்கப்பட்டு மண்டை உடைக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.